எண்ணாகமம் பதினொன்று பதினைந்தில், என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று தேவனுடைய மனிதனாகிய மோசே மனம் கசந்து பிரார்த்தனை செய்தார். உள்ளத்தை உருக்கும் பிரார்த்தனை. தேவன் அவனுக்கு மனம் இறங்கினார். அவன் உபத்திரவத்தினின்று அவனை விடுவித்தார். நமக்கும் அப்படி செய்ய விரும்புகிறார். அவர் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணுவதில்லை. அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகையில் உங்களை அவர் கேட்டருளுகிறார். ஆனால் ஏன் அப்படி செய்கிறார்? வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் இரண்டு பத்தில், அவர் நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவை உபத்திரவங்களினால் பூரணப்படுத்தினார். சிலுவையில் அவரை நொறுக்கினார். இயேசு உலகில் அனுபவிக்காத உபத்திரவம் ஒன்று இருந்ததில்லை. சகல உபத்திரவங்களின் வழியையும் அவர் கடந்து போனார். எனவே நீங்களும் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.